Praise Lord brothers and sisters.
Brothers and sisters.
3 video.
இன்னைக்கு நம்ம வந்து வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு டிசிப்ளின், ஆவிக்குரிய ஒழுக்கம் எதுக்காக நம்ம வாழ்க்கையில வேணும், ஆவிக்குரிய ஒழுக்கம் இருந்தா மட்டும்தான் கிறிஸ்தவ வாழ்க்கையை நம்ம வந்து கரெக்டா கொண்டு போக முடியும். அதை பத்தி என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் ஒழுக்கத்தை நம்ம இது பண்ணணும், ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதலாவது பார்த்தோம் அப்படின்னா, எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் இல்லை எந்த ஒரு லாபத்துக்காகவும் எந்த ஒரு காரியத்துக்காகவும் நம்மளுடைய விசுவாசத்தை இல்லைன்னா நம்ம கற்றுக்கொண்ட சத்தியங்களை நம்ம விடவே கூடாது.
அந்த ஒழுக்கங்கள்,
இப்போ ஒரு அந்த ஒழுக்கத்தை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், எது கரெக்டு எது தப்புன்றதெல்லாம் தெரியாதுன்றதெல்லாம் இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. ஒரு பகுத்து
அந்த ஒரு அறிவு, பகுத்தறிவு ஆண்டவர் வந்து பேசிக் பகுத்தறிவு வந்து ஆண்டவர் வந்து கணிக்க கொடுத்துருக்காரு.
எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காரு.
அது இயற்கையாவே சின்ன பிள்ளைங்களுக்கு கூட ஒரு டைம் நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டாவது டைம் அவங்களுக்கு வந்து தெரியும்.
அப்ப ஆண்டவர் பிள்ளையா இருக்க நம்ம வந்து அந்த விஷயத்துல வந்து ரொம்ப ரொம்ப இது பண்ணணும். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம இதை நம்மளுடைய ஃபெய்த்தை வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. அந்த இடத்துல செக்கே வந்து பிசாசு தான் அங்கதான் வைப்பான். நம்ம ஒழுக்கமா இருக்கோமா அப்படின்றதுக்காக அவன் செக் பண்ண நினைச்சிட்டான் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம காம்ப்ரமைஸ் பண்றோமா அப்படின்றத மட்டும் அவன் செக் பண்ணிடுவான். இப்ப யோசேப்பை நம்ம பாத்துக்கலாம். அவர் தகப்பன் வீட்டுல இருக்க வரைக்கும் நல்லா ஒழுக்கத்தோட தான் இருந்திருப்பாரு. அப்ப வந்து வெளி இடத்துக்கு வர்றப்ப அந்த அதே ஒழுக்கம், அதே ஸ்பிரிச்சுவல் டிசிப்ளின் வந்து இருக்கா அப்படின்றத வந்து ஆண்டவர் பார்க்கணும்னு நினைக்கிறாரு. சில நேரம் பிசாசே கூட சோதனை கொடுப்பான், சில நேரம் ஆண்டவரே கூட பார்ப்பாரு, Testing period.
டெஸ்டிங்.
அப்ப அந்த டிசிப்ளின் சில நேரம் என்ன பண்ணோம்னா, சபைக்குள்ள ஒழுக்கமா இருப்பாங்க, இல்ல பெரியவங்க மத்தியில வந்து ஒழுக்கமா இருப்பாங்க, சபைக்குள்ள எல்லாரும் பாக்குறப்ப ஒழுக்கமா இருப்பாங்க. ஆனா அந்த அந்த இடத்த விட்டு தாண்டினதுக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்கோம் அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ உங்க சபைக்குள்ள நீங்க வந்து ரொம்ப இருக்கிறதுலே பரிசுத்தமா நீங்க தெரியப்படலாம் எல்லாருக்கும் முன்பாக. ஆனா நீங்க வெளியே போகும்போது, யோசேப்பு மாதிரி நீங்க வெளியே போகும்போது நீங்க வேலை பாக்குற இடத்துல, இல்லைன்னா உங்க சொந்த ஊர்ல இல்லாம வெளி ஊர்ல வேலை செய்யறப்ப, இல்ல உங்க சொந்த வீட்டுல இல்லாம வெளியே போய் வேலை செய்யறப்ப, அந்த யாருமே பார்க்காத ஒரு இடம், அந்த யோசேப்பு அன்னைக்கு பாவம் செஞ்சிருந்தாலும் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
அந்தரங்கத்திலையும்.
அந்த மாதிரி ஒரு நேரத்துலயும் நீங்க காம்ப்ரமைஸ் பண்றீங்களா, உங்க ஃபெய்த் வந்து நீங்க காம்ப்ரமைஸ் பண்றீங்களா, இல்லை நீங்க கற்றுக்கொண்ட அந்த ஒழுக்கங்களை வந்து நீங்க எப்படி கடைப்பிடிக்கிறீங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப ஏன்னா நம்ம தேவன் வந்து மனுஷங்க பாக்குறவங்களோ பாக்கலையோ, நம்ம ஆண்டவர் வந்து நம்மளை 24 மணி நேரம் வாட்ச் பண்ற எல்லா நேரமே.
அவர் வந்து நம்மளை வாட்ச் பண்றாரு. ஸோ அந்த
நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நமக்குரிய தேவ தூதர்கள் வந்து ரிப்போர்ட்ஸ் எழுதிட்டே இருப்பாங்க. நம்மளுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நமக்குரிய தேவ தூதர்கள் ரிப்போர்ட் எழுதிட்டே இருப்பாங்க.
ஸோ மனுஷங்க முன்னாடி நம்ம பரிசுத்தமா நடக்கிறோமா, மனுஷன் அது ஒரு மேட்டரே கிடையாது ஆண்டவருக்குன்னா. நம்ம எல்லா நேரமும் நம்ம எப்படி இருக்கோம், முக்கியமா நம்மளுடைய பிரைவேட் லைஃப்லயும் நம்ம எப்படி இருக்கோம், அதுதான் நம்ம பெரிய டிசிப்ளின்லயே அது ஒரு முக்கியமான ஒரு டிசிப்ளின்.
ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஒழுக்கம் வந்து எப்படிலாம் நமக்கு வந்து வரும் அப்படின்னா, நம்ம தொடர்ந்து ஜெபத்துல நமக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சி வந்து வேணும்.
ம்
அந்த இப்ப இன்னைக்கு நான் ஒரு தானியேல் மாதிரி அவர் 3 வேளையும் ஜெபம் பண்ணார் அப்படின்னு இருக்கு.
ம் ம்
அப்படின்னா என்ன, அந்த கன்சிஸ்டன்சி அந்த ஜெபத்துல கூட அவருக்கு அந்த 3 வேளையிலையும் ஆண்டவருக்கு அந்த ப்ரையாரிட்டி கொடுத்தாரு. அந்த ஒரு ஒழுக்கத்தை அவருக்குன்னே ஒரு இதை வச்சுக்கிட்டாரு, அந்த ஒரு பவுண்டரி அவருக்குன்னே வச்சுக்கிட்டார்.
ம்
அந்த ஒழுக்கத்தை அவர் கரெக்டா ஃபாலோ பண்ண. இப்ப நம்மளும் அதே மாதிரிதான் நம்மளுடைய prayer லைஃப்ல உங்களுக்குன்னு உங்களுடைய இந்த இதுல வந்து பவுண்டரி வச்சுக்கோங்க.
ம்
மார்னிங்கோ உங்களுக்கு என்ன டைம் இருக்கோ அந்த இதுல பவுண்டரி நீங்க வச்சுக்கோங்க. அந்த பவுண்டரியில அந்த prayer லைஃப்ல கன்சிஸ்டன்ஸா ஒரு வாரம் நல்லா இருந்துக்கிறேன்ப்பா, எனக்கு ஒரு அடுத்த வாரம் ஒண்ணுமே இல்லாம. நான் காலேஜ் எல்லாம் படிக்கும் போது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, என் பிள்ளைங்க வந்து நிறைய நேரம் நாங்களும் நிறைய நேரம் நாங்க சொல்லி வருத்தப்பட்டுக்கிறதும் உண்டு, நிறைய நேரம் நடக்கிற ஒரு காரியமும். நல்லா வந்து எக்ஸாம் நேரம் வந்து வரமாட்டாங்க, படிக்கணும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரேயர்ஸ் எல்லாம் இருக்கும்போது வருவாங்க.
ம். சொல்லுங்க.
பார்த்தானா திடீர்னு பார்த்தா கொய் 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 கொய்னு எங்க பிரேயர்ஸ் எல்லாம் நிறைஞ்சு வழியிற மாதிரி இருக்கும். ஏன்னு பார்த்தா நமக்கு செமஸ்டர் ரிசல்ட் வரப்போகுது, அப்ப வருவாங்க.
சொல்றேன்.
இதெல்லாம் வந்து அப்படி நம்ம இருக்க கூடாது. ஆக்சுவலி அந்த prayer ல வந்து என்னைக்குமே வந்து அந்த கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப முக்கியம். கரெக்டா அந்த நமக்குன்னு அந்த ஆவிக்குரிய ஒழுக்கத்துல வந்து அந்த prayer லைஃப் வந்து கரெக்டா இருக்கணும்,
அடுத்த மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா, தேவனுக்கு பயப்படுற பயம் வந்து நமக்கு எப்பயுமே இருக்கணும். நம்ம மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கணும் எப்பயுமே.
ரொம்ப முக்கியம்.
ஆண்டவர் நம்மளை பாக்குறாரு, ஆண்டவர்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் நம்மளை பாக்குறாரு, நம்ம இது பண்ணா கண்டிப்பா நமக்கு அதுக்குரிய பின் விளைவுகள் வரும். இப்ப நம்ம அப்பா அம்மாவை ஏமாத்திடலாம், கணவர் மனைவி ஏமாத்திடலாம், யாரை வேணா ஊழியக்காரங்களை ஏமாத்திடலாம், யாரை வேணாலும் ஏமாத்திடலாம், அவங்க கண்ணுக்கு தெரியாம நம்ம நடந்துக்கலாம். ஆனா நிச்சயமா 24 மணி நேரம் 24/7 நம்மள ஒரு ஆண்டவர் பாக்குறாரு அப்படின்ற தெய்வ பயம் வந்து நமக்கு கண்டிப்பா, முக்கியமா கிறிஸ்தவங்களுக்கு வந்து கண்டிப்பா வேணும். அந்த தெய்வ பயம் இல்லைன்னு வைங்களேன், நம்மளால ஒரு ஆவிக்குரிய ஒழுக்கத்தை நம்ம வந்து இது பண்ணவே முடியாது. தெய்வ பயம் இருந்தா மட்டும்தான் அநேக பாவத்துல இருந்து நம்ம விலகி ஓடவே முடியும். அநேக பாவத்துல இருந்து நம்மளே தப்பிச்சு கொள்ளலாம். சோ தெய்வ பயம்ன்றது நமக்கு எப்பயுமே இருக்கணும்.
மிராக்கிளாலாம் பாவத்துல இருந்தெல்லாம் தப்பிச்சு ஓடவே முடியாது.
அந்த தெய்வ பயத்தினாலதான் நாம வந்து நிறைய நாள் தப்பிக்க முடியும். நான் செய்யறது யாருக்குமே உலகத்துக்குள்ள யாருக்குமே தெரியாது, ஆனா என்னைய பாக்குறதுக்கு ஒரு ஆண்டவர் இருக்காரு. அந்த பயம் நமக்கு இருந்தா மட்டும்தான் அந்த பாவத்துல இருந்தே நம்ம தப்பிக்க முடியும். பாவத்துல இருந்து தப்பிச்சா மட்டும்தான் நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையை நம்ம சரிவர. ஏன்னா பாவம் செய்யும் போது எப்படினாலும் அந்த பின் விளைவை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும்.
ஆமா, அது யாரா இருந்தாலும்.
அது வந்து உடனேனாலும் சரி, கொஞ்ச நாள் கழிச்சுனாலும் சரி, அந்த பின் விளைவை நம்ம ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த இரக்கத்தை பெறல அப்படின்னா அது ஒரு சில பாவங்கள் மட்டும்தான் ஆண்டவர் வந்து தெரிய அறியாமல் காலத்துல நம்ம செஞ்ச பாவம் தான் மன்னிப்பாரு. சும்மா ஓயாம போயிட்டு மன்னிப்பு கேட்டு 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 ஆண்டவரே சொல்றாரு, நீ போ, இனி பாவம் செய்யாதே.
பாவம் செய்யாதே.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவ்வளவு நாள் நீ எவ்வளவு பாவம் செஞ்சுட்ட, அதெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன், இனிமே அது என் ஞாபகத்துல கூட இருக்காது, நான் கடலின் ஆழத்துல எரிஞ்சிருவேன். ஆனா நீ போ, இனி பாவம் செய்யாதேன்னு சொல்லிட்டு அது ஃபுல் ஸ்டாப், அவ்வளவுதான்.
திருப்பி போய் பாவம் செஞ்சுட்டு திருப்பி என்கிட்ட மன்னிப்பு கேள, உனக்கு மன்னிப்பு இருக்கும்னு ஆண்டவர் ஒரு நாளும் சொல்லல.
ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு, அவ்வளவுதான். இனி போ, நீ பாவம் செய்யாதேன்னு சொல்லிட்டாருன்னா செய்யாதேதான். அதுக்கப்புறம் நம்ம வந்து உட்கார்ந்து ஆண்டவர் நல்லவர், கிருபையுள்ளவர், அன்புள்ளவர்னா ஆண்டவர் வருகை வரைக்கும் சொல்ல வேண்டியதான். இப்படியே எத்தனை காலம் வந்து நம்ம சொல்றது நம்மளே நம்ம பாத்துக்கணும். சோ ஆவிக்குரிய ஒழுக்கத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானது தெய்வ பயம் நமக்கு கண்டிப்பா வேணும்.
அடுத்து நம்ம நாலாவதா பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆவிக்குரிய ஒழுக்கத்துல அடுத்து ரொம்ப முக்கியமானது என்னன்னா ஆண்டவருடைய வார்த்தைக்கு வந்து அப்படியே கீழ்ப்படுகிறது. கீழ்ப்படி கீழ்ப்படி நம்ம வந்து சொல்லி நம்ம சின்ன பிள்ளையிலே நம்ம நிறைய எல்லா சின்ன பிள்ளைய கீழ்ப்படியே மாட்டேங்க பேரண்ட்ஸ் சொல்லி அப்படி கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரிதான் நம்மளும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம பைபிள்ல நிறைய உதாரணம் நம்ம பார்க்கலாம் கீழ்ப்படியாம.
ஃபர்ஸ்ட் பாவமே கீழ்ப்படியாம.
சோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆண்டவருடைய வார்த்தை வந்து நம்ம அப்படியே கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது தான் ஆவிக்குரிய ஒழுக்கத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. பைபிள் வாசிக்கும் போது
ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் ட்ரை பண்றேன் ட்ரை பண்றேன் ட்ரை பண்றேன் கிடையாது. ஆண்டவர் ஒரு வார்த்தை வந்து உங்களுக்கு சொல்லிட்டாரு அப்படின்னா, இல்ல நீங்க பைபிள் இவ்வளவு சத்தியத்தை அறியாத வரைக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது.
பண்ணிருங்க.
சத்தியத்தை நீங்க அறிஞ்சு கொண்டீங்கன்னா அதை முழுசா ஒபே பண்ணதான் நம்ம பார்க்கணும். ட்ரை பண்றேன் ட்ரை பண்றேன் ட்ரை பண்றேன்னா பல வருஷம் ஓட்டக்கூடாது.
ஆமா. அதனால கீழ்ப்படிஞ்ச ஒரு சில நேரம் ஆண்டவர் வந்து ஒரு பாவத்தை விடுங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா நான் விட்டுக்கிறேன், நான் கொஞ்சம் கொஞ்சமா நான் வந்துக்கிறேன். ஆஹா, ஒரு தான் ஆண்டவர் ஒபே பண்ணா அதை அப்படியே முழுசா விட்டுட்டு அப்படியே வந்துடணும். அதுதான் கீழ்ப்படிதல். கொஞ்சம் கொஞ்சமா நான் கீழ்ப்படிறேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
பாதி கீழ்ப்படியதும் ஒண்ணுதான், கீழ்ப்படியாமை ஒண்ணுதான்.
படியாமே ஒண்ணுதான்.
சவுல் ராஜா மாதிரிதான் பாதி அழிச்சிட்டு ஆண்டவர் வந்து முழுசா அந்த அமலேக்கரை அழிச்சிருன்னு சொன்னாரு. ஆனா நான் பாதி அழிச்சேன், பாதியை நான் முதல் தரமானது ரெண்டாவது தரமானதுலாம் கொண்டு வந்தேன்.
பலியிட உமக்கு பலியிட தகன பலியிடதான்
ஆண்டவர் கேட்கவே இல்லை என்ன பலியே. அதனாலதான் ஆண்டவர் சொல்ல, பலியிடுவதை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் தான் ரொம்ப முக்கியம்.
வாழ்க்கையில கீழ்ப்படிதல். சோ ஆண்டவருடைய வார்த்தையை வந்து நம்ம வந்து கீழ்ப்படியணும்.
நீங்க
இன்னைக்கு சத்தியத்தை கேட்கிறோம் ஆயிரக்கணக்குல. இப்ப நம்ம சேனலே பாத்தீங்கன்னா 992 4 எத்தனையோ ஆயிரமே வந்துரும் எப்பனாலும். அப்படியே ஆயிரக்கணக்குல வீடியோ போட்டோம், ஆயிரக்கணக்குல ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம சொல்றோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இது வந்து நம்ம சேனல்ல மட்டுமே. இன்னைக்கெல்லாம் எவ்வளவோ இருக்கு.
கடல் கடல் தான், கடல் மாதிரி.
ஞாயிற்றுக்கிழமை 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 சத்தியத்தை கேட்கிறோம். பைபிள் தினமும் வாசிக்கும் போது நம்ம ஆண்டவருடைய வார்த்தை தான். அப்போ கடல் கடந்து இருக்கு. அவ்வளவும் நம்ம கீழ்ப்படியணும். அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஓகே இது முடிஞ்சிச்சா, நான் இன்னைக்கு இது நான் ஏசப்பா உங்க கிருபை எனக்கு தாங்க, நான் இன்னைக்கு இதை கீழ்ப்படிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம முயற்சி எடுக்கும் போதுதான் அதனுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும்.
ஏன்னா டிசிப்ளின்றது எல்லா பக்கமே வந்து ஃபாலோ பண்றோம் நம்ம. இப்ப பொதுவா ஸ்கூல்ஸ்லயே பாத்தீங்கன்னா வைங்களேன், சின்ன வயசுல இருந்தே அந்த டிசிப்ளின்ல வந்து கரெக்டா இருப்பாங்க. இப்போ லைன்ல நிக்கலாம், லைன்ல தான் நிக்கணும். அந்த இடத்துல போய் நான் லைன்ல நிக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
அடி விழுகும் அப்பெல்லாம்.
இல்ல நான் பெரிய ஒரு விஐபியோட பையன், நான்லாம் லைன்ல நிக்க மாட்டேன் அப்படி சொல்லுவோமா? அப்படி கண்டிப்பா சொல்ல முடியாது. அப்ப லைன்ல நிக்கணும்னா லைன்ல நிக்கணும், யூனிஃபார்ம் போனா யூனிஃபார்ம் போடணும். அதெல்லாம் என்னன்னா டிசிப்ளின். அதெல்லாம் நீங்க அப்படிதான் வாழணும், அப்படிதான் வாழணும். கரெக்டா 9 மணிக்கு வரணும், கரெக்டா 9 மணிக்கு வரணும். அப்ப உலகத்துல வந்து அவ்வளோ டிசிப்ளின் நம்ம ஃபாலோ பண்றோம். ஆனா ஆண்டவர் விஷயம் நான் வந்தா மட்டும் கேஷுவல் ஆயிடுது.
ஆமா.
அது ஓகே இதானே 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 அப்படி அப்படி கிடையாது.
ஆண்டவர் பார்த்து பாரு.
ஆண்டவருக்கு தான் நம்ம முதல்ல டிசிப்ளின், ஆவிக்குரிய ஒழுக்கம் தான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் உலகத்துல இருக்கிற ஒழுக்கலாம். சரி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னு வைங்களேன். இப்போ ஒரு ஆஃபீஸ்க்கோ ஒரு ஸ்கூலுக்கோ போறீங்கன்னா கரெக்ட் டைமிங்னா அது கரெக்ட் டைமிங் தான். 9 மணிக்கு நீங்க ஸ்கூல்னா 8:45ல இருந்து நம்ம வந்து உள்ள போக ஆரம்பிச்சோம். ஒரு ஆஃபீஸ்னாலும் அதான் வந்து டிசிப்ளின், அதான் வந்து ஒரு ஒழுக்கம். ஆனா சபைக்கு வரப்ப மட்டும் அது வந்து ரொம்ப கேஷுவல் ஆயிரும். 9 மணிக்கு ஆராதனா 10:45 வரைக்கும் வருவாங்க. ஸோ அந்த ஒரு டிசிப்ளினே ஃபாலோ பண்றது கிடையாது.
அதெல்லாம் ரொம்ப ரொம்ப
இப்போ ஒரு டைத்து ஃபாலோ பண்ணா ஆசீர்வாதத்துக்காக தான் அதை நமக்கு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. டைத்துனா தசம பாகம், 10ல நம்ம சம்பாத்தியத்துல 10ல ஒரு பகுதி ஆண்டவர் கொடுக்கறதான் தசம பாகம். இது வந்து ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிறதான ஒரு டிசிப்ளின்னு ஒண்ணு. இதை வந்து நம்ம டிசிப்ளினா ஃபாலோ பண்ணணும். ஆனா வந்து அந்த இடத்துல வந்து கொட்டை விட்டுருவாங்க. கொட்டை விட்டுட்டு எனக்கு ஆசீர்வாதமே இல்லை, எனக்கு வந்து என் வாழ்க்கை வருமானமே இல்லை பாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னுடைய வருமானமே தங்க மாட்டேங்குது பாஸ்டர் அப்படின்னுவாங்க.
அப்ப நம்ம என்னென்ன விஷயம் ஆண்டவர் சொல்றாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணும். ஃபாலோ பண்ணா மட்டும்தான் அந்தந்த ஆசீர்வாதத்தை நம்ம வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப வந்து ஒரு மேய்ப்பருக்கு கீழே இருந்து அவர் சத்தத்தை, ஒரு ஊழியக்காரருக்கு கீழே ஒரு சபைக்கு போனோம்னா அந்த ஊழியக்காரருக்கு கீழே உட்கார்ந்து அந்த சத்தியத்தை கேட்டு அது மாதிரி நடக்கணும். நடந்தா மட்டும்தான் அதுக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். சும்மா வந்துட்டு எதுவுமே நான் வந்து கேட்க மாட்டேன், இல்ல ஏன்டா ஆண்டவர் டைரக்டா பேசட்டும், டைரக்டா நிச்சயமா ஆண்டவர் பேசுவாரு. ஆனா நிறைய நேரம் பாத்தீங்கன்னா மேய்ப்பர் மூலமா நம்ம சத்தத்தை கேட்கலாம். அது முக்கியமா நீங்க ஆரம்ப காலத்துல இருந்தீங்கன்னா நீங்க வந்து ஆண்டவர் சத்தத்தை ஃபர்ஸ்ட் கேட்டு பழகுறதுக்கு முன்னாடி மேய்ப்பருடைய சத்தத்தை ஆண்டவர் வந்து உங்களை கேட்க வைப்பார். இப்ப உதாரண சாமுவேலே நீங்க எடுத்துக்கோங்களேன், ஏலியுடைய சத்தம் ஃபர்ஸ்ட் சாமுவேல் கூப்பிடுறப்ப ஏலி தான் என்னை கூப்பிடுறாரு. அப்ப ஆண்டவருடைய சத்தமும் ஏலியுடைய சத்தமும் அவருக்கு ஒரே மாதிரி இருந்திருக்கு.
ஒரே மாதிரி இருந்திருக்கு.
இப்ப ஏலிட்ட தான் ஃபர்ஸ்ட் ஓடி வந்தாரு, நீங்க கூப்பிட்டீங்களா கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப மேய்ப்பருடைய சத்தத்துக்கே நீங்க கேட்டு பழகல அப்படின்னா ஆண்டவருடைய சத்தத்துக்கு நீங்க வந்து எப்படி செவி கொடுப்பீங்க? ஒரு சில நேரம் மக்கள் சொல்றது வித்தியாசமா இருக்கும். என்கிட்ட ஆண்டவர் டைரக்டா பேசிட்டு பாஸ்டர், என்கிட்ட ஆண்டவரே டைரக்டா பேசுறேன், ஆண்டவரே ஊழியக்காரங்க மூலமா உங்ககிட்ட பேசினாலும் நீங்க கேட்கலன்னா, ஆண்டவர் அந்த இதுல ஐஸ்வர்யவான் இது பண்ணப்ப சொன்னாரு, நீங்க போய் என்னுடைய சகோதரருக்கு சொல்லுங்கன்னு.
ஆண்டவர், ஆமா, ஆண்டவர் ஊழியக்காரங்க அன்னைக்கு எத்தனை தீர்க்கதரிசி மணி. ஆமா சொல்லுங்க, லாசரை அனுப்பிவிட்டு.
மோசேயும் தீர்க்கதரிசிகளும் போனாலும் உன்னுடைய சகோதரர் வந்து கேட்க மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிடுவாரு. அந்த மாதிரிதான் இதாகும். அப்ப மோசேயும் தீர்க்கதரிசிகளும் போனாலுமே கேட்காதான் என்ன பண்றது, ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப ஸ்பிரிச்சுவல் டிசிப்ளின்றது நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம நமக்கு எனக்கு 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 வேண்டிய பதில் தான் அந்த ஊழியக்காரங்க சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்க கூடாது. அந்த ஊழியக்காரருக்கு ஆண்டவர் என்ன சொல்றாங்களோ அதை தான் அவங்க டெலிவர் பண்ணுவாங்க. ஒரு உண்மையான ஊழியக்காரங்க வந்து ஆண்டவரை தான் ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. எலிசா தீர்க்கதரிசி பாத்தீங்கன்னா நாகமான் வந்து அப்படியே பணத்தோட வந்து நிப்பாரு.
ஆனா உன் பொருள் ஒரு பெரிய ஒரு ரெஸ்பெக்டட் ஒரு பர்சன் தான் அவர்.
அவர் வந்து படை தளபதி, ஏற்கனவே ராஜாவும் அவருக்கு நிறைய கொடுத்துதான் விடுறாரு.
ஆனா வந்து அந்த பணத்து மேல உண்மையான ஊழியக்காரங்கள் நான் சொல்றேன், இந்த வேர்ல்ட்லி திங்ஸ் எது மேலயுமே ஆசை இருக்காது. மேபி அவங்க அனுபவிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா அவங்களுடைய மைண்ட் வந்து இதுல இருக்காது. அவங்க வந்து ஆண்டவருடைய வார்த்தை கேட்கலையும் ஆண்டவருடைய வார்த்தை டெலிவர் பண்றதுலதான் அவங்களுடைய இது இருக்கும். அப்படிதான் எலிசா தீர்க்கதரிசி வந்து ரூம்குள்ள உட்காந்து சொல்லி விடுவாரு, போய் அவரை போய் 7 தரம் முங்க சொல்லுங்க சரியாயிரும் அப்படின்னு. ஆனா வந்து அவர் பணத்தோட வந்திருப்பாரு, பொருளோட வந்திருப்பாரு. அவர் மைண்ட்ல என்னன்னா, ஊழியக்காரர் நேரடியா என்கிட்ட வந்து பார்த்து என்னை வந்து இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு. ஆனா வந்து ஆண்டவர் வந்து ஊழியக்காரர் மூலமா பேசின வார்த்தை வந்து வேற. அப்ப அந்த டிசிப்ளினா அந்த ஒழுக்கத்தோட அவர் வந்து அதை செய்யணும்.
ஒபே பண்ணும்போது.
அப்ப அவர் ஃபர்ஸ்ட் வந்து அசட்டை பண்ணிடுவாரு. ஆனா செகண்ட் அப்ப அந்த ஊழியக்காரர் ஒரு வேலைக்காரர் சொல்லுவாரு, சொல்லி இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, இப்ப ஃபாலோ பண்ணி பார்த்தா என்ன அப்படின்னு உடனே திருப்பி வந்து ஃபாலோ பண்ணுவாரு. ஃபாலோ பண்ணும்போது அவருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம். இன்னைக்கு வந்து ஆண்டவர் வந்து நான் ஆசீர்வாதம் தரல, நான் சுகம் தரல, உங்களுக்கு விடுதலை தரலன்னு யாருக்கும் சொல்லல. ஆனா நிறைய நேரம் மக்கள் வந்து அந்த ஆலோசனை அசட்டை பண்றனாலதான் அந்த ஆசீர்வாதம் வந்து கிடைக்க மாட்டேங்குது.
ஆண்டவருடைய வார்த்தையை வந்து கீழ்ப்படியாம விடுறனாலதான்.
இப்ப அன்னைக்கு 7 தரம் முங்குன்ற இடத்துல 3 தரம் முங்கிட்டு பார்த்தாலும் அந்த குஷ்டரோகம் குஷ்டரோகமா தான் இருக்கும். அப்ப என்னைக்குமே ஆண்டவர் தர வார்த்தையும் அப்படியே கீழ்ப்படியணும். அந்த டிசிப்ளின்றது கரெக்டா இருக்கணும். அது அறக்குறையா ஃபாலோ பண்றது வந்து பாதி கீழ்ப்படிகிறது ஒண்ணுதான், கீழ்ப்படியாததும் ஒண்ணுதான். சவுல் ராஜா தான் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. சவுல் ராஜா தான் பாதி கீழ்ப்படிகிறது ஒண்ணுதான், கீழ்ப்படியாதது ஒண்ணுதான். அதனால இந்த ஆவிக்குரிய ஒழுக்கம்ன்றது நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மட்டும் கேஷுவலா எடுத்துக்காதீங்க. என்னைக்குமே ஆண்டவர் விஷயத்தை மட்டும் கேஷுவல். இப்ப அப்படியே மாறிடுச்சு.
ரொம்ப ட்ரெண்டா மாறிடுச்சு.
உலக பிரகாரமா அவ்வளவு டிசிப்ளினா இருக்காங்க. இப்ப வேலைக்கு போனாலும் சரி, ஸ்கூலுக்கு போனாலும் சரி, எங்க ஒன்னாலும் சரி, அவ்வளவு டிசிப்ளினா இருந்துக்கிறீங்க. ஆனா ஆண்டவருக்குன்னு வர்ற நேரம் மட்டும் கேஷுவலா மாறிக்கிறீங்க.
அதுல சிரிச்சுக்கலாம். ஆமா, 9 மணிக்கு போனா என்ன, சீக்கிரமா போனா என்ன, ஆமா நீ என்ன பெரிய பக்தியாக்கு ஆவிக்குரியவனாக்கு நீ அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிறாங்க.
இப்ப ஒரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஒரு ஆபீசர் ஒரு மீட்டிங் எடுக்கிறாங்க, ஒரு கான்ஃபரன்ஸ்ல உட்காந்துருக்கீங்க, இல்ல ஒரு மீட்டிங்ல ஒரு 10-15 பேரோட உட்காந்துருக்கீங்க, ஒரு ஆபீசர் பேசிட்டு இருக்காங்க. அந்நேரம் நீங்க வந்து பேசி சிரிப்பீங்களா? இல்ல.
ஆமா, இவர் ரொம்ப ரொம்ப சின்சியரான ஆபீசர் வந்துட்டாருப்பா அப்படின்னு சொல்லி நம்ம சிரிப்போமா?
அவர் அங்க சம்பளத்தை, அவர் குடுக்குற சம்பளத்துக்காக அவர் எவ்வளவு நேரம் மொக்கையை போட்டாலும் நம்ம வந்து அமைதியா தான் உட்காந்து கேட்போம். எதுவுமே பின் ட்ராப் சைலன்ஸ் தான் உட்காந்து கேட்டுட்டு இருப்போம். ஆனா சபைக்கு வந்தா மட்டும் பிரசங்க நேரத்துல பாத்தீங்கன்னா ஏதாவது பேசுறது, ஏதாவது ஒரு ரெஸ்பெக்டே அந்த ஒரு தேவ மனுஷனுக்கோ, தேவ மனுஷன் பார்க்க கூடாது. அதை நீங்க ஆவியானவர் பேசுறாரு, ஆவியான அதெல்லாமே ஆவியான நோட் பண்ணுவார்.
ஆவியானவர் வந்துருது,
நம்ம பண்ற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நோட் பண்ணுவார். ஒரு ஆபீசர் பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களை ஒண்ணு ஒண்ணு நோட் பண்ணி தான் இது பண்ணுவாங்க.
வாட்ச் பண்ணுவாங்க.
ஒரு இன்டர்வியூல எடுக்கிறாங்கன்னு வைங்களேன், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதை வந்து நம்மள நோட் பண்ணி தான் அவங்க வந்து எடுப்பாங்க. ஒரு சில நேரம் இன்டர்வியூ எல்லாம் பாத்தீங்கன்னா வெளியே வந்து உட்கார வச்சிருப்பாங்க. அவங்க வந்து உள்ள கேமரால இருந்து நம்மள வாட்ச் பண்ணுவாங்க. ஒரு 5 மணி நேரம் வெயிட் பண்ண வைக்கிறாங்கன்னு வைங்களேன், நம்ம அந்த நேரத்துல முணங்குறோமா, அடுத்தவங்க எப்படி ரியாக்ட் பண்றோம், இல்ல அந்த இடத்துல ஒரு 2-3 பேர் கூட அந்த ஹெச்ஆர் கூட உட்கார்ந்துருப்பாங்க. நம்ம என்ன பேசுறோம், அந்த கம்பெனி பத்தி குறை சொல்றோமா, என்னப்பா கம்பெனி இது நம்ம இப்படி வெயிட் பண்ண வச்சுட்டு இருக்கான் அப்படி குறை சொல்றோமா, இதெல்லாம் வந்து இப்படி எல்லாம் பண்ணிதான் அவங்க செலக்ட் பண்றாங்க.
ஆமா,
உலகத்துல உங்களே அவ்வளவு டிசிப்ளின் வந்து இப்ப எதிர்பார்க்கறாங்க.
எதிர்பார்க்கறாங்க.
என்னுடைய கம்பெனி நீ தேவையே கிடையாது, நீ உட்காந்து குறை சொல்லிட்டு இருக்க, இப்பவே நீ வந்து காசிப் பண்ற, நீ எல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி அப்பெல்லாம் கழிச்சு விட்டு அவ்வளோ டிசிப்ளினா இருக்கவங்கள தான் எடுத்துக்கிறாங்க. இப்பவே நீ டைம் மேனேஜ் பண்ண மாட்டேங்கிற, நான் உன்னைய வேலைக்கு எடுத்தா நீ எப்படி கரெக்டா வருவ, ஒரு 5 நிமிஷம் இன்டர்வியூக்கு லேட்டா வந்தாலே அப்படியே ரிஜெக்ட் பண்றாங்க.
ஆமா.
அப்ப உலகத்துக்குள்ள போகும்போது அவ்வளோ டிசிப்ளினா மாறிடுற நீங்க, ஆண்டவர்கிட்ட வந்தா மட்டும் கேஷுவலா மாறிடுது.
ஆண்டவர்
ஸோ அப்படி வந்து நம்ம வந்து இருக்கவே கூடாது.
ரொம்ப
அங்க இருக்கிறத விட ஒரு படி இங்க அதிகமா தான் இருக்கணும். அந்த அந்த அளவுக்கு தான் ஆண்டவர் வந்து அவ்வளோ அவ்வளோ டிசிப்ளின் ஆண்டவர் வந்து நம்மகிட்ட உண்மையாமே எதிர்பார்க்கிறார். அடுத்து அஞ்சாவதா பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து அடிக்கடி நம்மளுடைய பாவத்தை வந்து ஆண்டவருக்கு முன்பாக அறிக்கை பண்ணணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என் சூழ்நிலை ஆண்டவருக்கு தெரியும், ஆண்டவர் பாத்துக்குவாரு, என்னைக்காவது ஒரு நாள் நான் வந்து மனம் திரும்புவேன், கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம ஒன்ஸ் ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே என்னால இந்த பாவத்தை நான் வந்து இன்னையோட நான் விடுறேன் அப்படின்னு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா, நீ போ, இனி பாவம் செய்யாதேன்னு ஆண்டவர் சொன்னார். அப்ப அப்படியே நம்ம விட பார்க்கணும். அதுதான் வந்து டெய்லி நம்ம சுத்தி இருக்கணும்.
டெய்லியும் அந்த யோபு போல சுத்திகரிச்சு
ஏன்னா ஒரு சில காரியங்கள் ஒரு சில நேரம் யார் மேலேயாவது நம்ம கோவப்பட்டிருப்போம், ஒரு சில மனஸ்தாபங்கள் வரும். அதெல்லாம் ஆண்டவரே சொல்றாரு, நீங்க கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், அசைங்களே உங்களுக்கு கோபம் தனிய கடவுதுன்னு ஆண்டவர் சொல்றாரு.
பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கும்
சோ அப்ப எந்திக்கிறக்குள்ள நம்ம அந்த பாவத்துல இருந்து நம்ம அந்த கோபம் நம்ம தணிஞ்சிடும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, கோபம் வரந்தான் செய்யும், கோபமே படாத மனுஷங்க யாரும் இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. கோபம்ன்றது நம்மளுடைய டே டு டே லைஃப்ல நமக்கு வரதா செய்யும். ஆனாலும் கோபத்திலே பாவம் செய்யாதீங்கன்னு சொல்றாரு ஆண்டவர். அந்த பாவத்துக்கு இடம் கொடுக்காம இருக்கணும். அது மட்டும் இல்லாம அடிக்கடி ஆண்டவர்கிட்ட அறிக்கை செய்து, இப்ப நமக்குள்ளே ஒரு ஃபீல் வருதுன்னு வைங்களேன், எனக்கும் ஆண்டவருக்கும் ரொம்ப இடைவெளி வந்த மாதிரி நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னா, ஆண்டவர் அந்த பாவம் தான் நம்மளை தடுக்குது. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குது.
தேவனுக்கு வந்து பிரிவினை உண்டாகிறது.
அப்ப எனக்கும் ஆண்டவருக்கும் இடையில என்ன அக்கிரமம் இருக்கு, என்ன பாவம் இருக்கு, எதனால ஆண்டவர் எனக்கு தூரமா இருக்கிறாரு, அதை நம்ம உட்கார்ந்து நிதானிச்சு பார்க்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நான் என்ன பாவத்தினால என்னை விட்டு நீங்க தூரமா இருக்கீங்க. நம்ம ஆண்டவரே சொல்லுவார், நம்ம ரெண்டு பேரும் வா வழக்காடுவோம் வான்னு சொல்லுவாரு, நம்ம ரெண்டு பேரும் பேசி தீக்கலாம் வான்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி நம்மளோட ஆண்டவர் வந்து எப்பயுமே பேசுகிற ஆண்டவர். இப்ப ஒருத்தவங்க நம்ம இப்ப ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு சண்டை வருதுன்னு வைங்களேன், அது நீண்ட நாளா அப்படியே பிரிவினையா இருந்ததுன்னா அது வந்து ஒண்ணு, அதை பேசி தீருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
பேசி தீர்க்க, யாரா பேசி தீர்த்துக்கோங்கப்பா உங்களுக்குள்ள அப்படின்னு.
பேசி தீருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப ஆண்டவருக்கும் நமக்கும் என்ன பிரச்சனை, ஆண்டவரே நீ ரூமை லாக் பண்ணிக்கோங்க, லாக் பண்ணிட்டு ஆண்டவரே உங்களுக்கும் எனக்கும் எதுக்காக இவ்வளவு இடைவெளி இருக்கு, நம்ம இன்னைக்கு பேசி தீர்க்கலாம், என்ன பாவம் செஞ்சனால நீங்க இவ்வளவு கோவமா இருக்கீங்க, உட்கார்ந்து தியானிச்சு பாருங்க. அப்ப ஆவியான வெளிப்படுத்தா, நீ அன்னைக்கு அவங்ககிட்ட இப்படி பேசுன, இல்ல அன்னைக்கு நான் உன்னை இப்படி பண்ண சொன்னேன், ஆனா நீ இப்படி பண்ணல, இதுதான் வந்து உன் மேல எனக்கு வந்து கோவமா இருக்கு அப்படின்ற மாதிரி இது பண்ணும். சமாளிக்க கூடாது என்னைக்குமே. ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து சமாளிக்கவே கூடாது, எக்ஸ்கியூஸ் சொல்லவே கூடாது. இப்ப சவுல் ராஜா மேல ஆண்டவர் வந்து நான் இவனை ராஜா வாக்குனக்கே எனக்கு மனஸ்தாபமா இருக்குன்னு சொன்னாரு. அன்னைக்கு வந்து சவுல் ராஜா மட்டும் ஆண்டவரே அப்படியா, நான் செஞ்சது உங்களுக்கு வருத்தம் ஆயிடுச்சா, எனக்கு தெரியாது, நீங்க அமலேக்கியர் மேல இவ்வளவு கோவமா இருந்தது எனக்கு தெரியாது, நான் தெரியாம ஜனங்களுக்கு இடம் கொடுத்து நான் இப்படி பண்ணிட்டேன்,
அடுத்த நிமிஷம் கொலை பண்ணி அவர் எடுத்துட்டு வந்தது எல்லாத்தையும் கொலை பண்ணியிருந்தாருன்னா கூட ஆண்டவர் வந்து
இது பண்ணிப்பேன், இல்லைன்னா ஆண்டவரே நான் உங்களோட ஒப்புரவாகிறேன் அப்படி சொல்லணும். தாவீது ராஜா கூட அவரும் பாவம் செய்வார், ஆனா வந்து அப்படியே விழுந்து கிடப்பாரு, ஆண்டவர் சமூகத்துல விழுந்து கிடப்பாரு, 7 நாள் விழுந்து கிடப்பாரு. அந்த மாதிரி ஆண்டவர் சமூகத்துல விழுந்துடணும். அதான் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் டிசிப்ளின்றதே இதுதான்.
அதை விட்டுட்டு நம்ம வந்து சமாளிக்க கூடாது. சவுல் ராஜா மாதிரி சமாளிக்க கூடாது. இல்ல அவங்க அப்படி சொன்னாங்க, என் சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு, நான் பாவம் செய்ய முடியாத சூழ்நிலை அமைஞ்சிருச்சு, மனுஷங்க வந்து எனக்கு வந்து புஷ் பண்ணாங்க, ப்ரெஷர் பண்ணாங்க, அதனாலதான் நான் வந்து பாவம் செஞ்சுட்டேன். நம்ம எவ்வளவு எக்ஸ்கியூஸ் சொன்னாலும் ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, நான் என்னை மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, நம்ம ரெண்டு பேரும் நம்ம திருப்பி நம்ம ஒற்றுமையாவோம், நம்ம ரெண்டு பேரும் திருப்பி அந்த ஒரு மனத்துக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து அழுதாதான் நம்ம லைஃப் வந்து கரெக்டான ஒரு அந்த ஒழுக்கமான பாதையில போகுது அப்படின்றதுக்கான அர்த்தமே.
நான் தப்பு பண்ணிட்டேன், அவ்வளவுதான், பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க, அவ்வளவுதான். கடைசியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆவிக்குரிய ஒழுக்கத்திலே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. கடைசி பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, நம்ம வீடியோஸ்ல நம்ம நிறைய டைம் பார்த்திருக்கோம். நம்ம லைஃப் வந்து எப்பயுமே ஒவ்வொரு ஒரு ஸ்டேஜ் தான்.
ம்.
ஒவ்வொரு ஒரு ஸ்டேஜ்லயுமே நம்ம வந்து கத்துக்கணும், நான் லேர்ன் பண்ணிக்கணும். ஒவ்வொரு ஒரு சீசன்ஸ் இருக்கும், ஒவ்வொரு ஒரு சீசன்லயுமே கத்துக்கணும்.
ம்.
பொதுவா கத்துக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து நமக்கு எப்பயுமே இருக்கும்.
ம்.
நம்ம வந்து ஒரு சில நேரம் நம்ம தப்பு பண்ணிதான் ஒரு தப்புல இருந்து கூட நம்ம கத்துக்க முடியும்.
ம்.
நிறைய நேரம் நான் இன்னும் நிறைய ஆவியானவரே எனக்கு சொல்லிக் கொடுங்க, இந்த பிரச்சனையா எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் கத்துக்கணும். இன்னைக்கு நம்ம வீடியோல இப்ப ஒரு சத்தியம் கேட்டோமா, ஓகே இதை கேட்டிருக்கோம், நம்ம அடுத்து நம்ம அப்ளை பண்ணணும், லேர்ன் பண்ணிட்டோம், அடுத்து அப்ளை பண்ணணும், லேர்ன் பண்ணல அப்ளை பண்ணிட்டு நம்ம ஜெயம் எடுக்கணும். இப்படிதான் வந்து என்னைக்குமே நம்ம கத்துக்கணும். லேர்னிங் மைண்ட் செட் வந்து இந்த ஆவிக்குரிய ஒழுக்கத்துக்கு வந்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒண்ணு.
சபைக்கு போறோமா, பாஸ்டர் என்ன சொல்றாங்க அதை நம்ம வந்து லேர்ன் பண்ண பழகணும். அதான் வந்து ஒரு நல்ல ஒரு டிசிப்ளின்.
டைரியில எழுதி வச்சுக்கலாம்.
எனக்கு தெரியாத பிரசங்கமா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து உட்காரக்கூடாது. எனக்கு தெரியாத பைபிளா நான் இதோட 50 டைம் படிச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு முறையுமே ஆவியானவர் ஏதோ ஒண்ணு வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. ஏதோ அதுதான் ஒரு டிசிப்ளின். ஒரு டிசிப்ளினான வாழ்க்கைன்றது அதான். நீங்க எல்லா ஸ்டேஜ்லயுமே என்னைக்குமே வந்து டீச்சரை விட ஒரு ஸ்டூடெண்ட் வந்து மேல போக முடியாது. அந்த டீச்சர் வந்து அவங்க சொல்றத வந்து நீங்க அப்ப ஆண்டவரோட நம்ம என்னைக்கும் பெரிய அறிவாளியாலாம் ஆக முடியாது. ஆண்டவர் வந்து நிறைய அவருக்கு தெரியும். அதனால நிறைய கிறிஸ்தவங்க பிஹேவ் பண்றதை பார்த்தா ஆண்டவரை விட அறிவாளி மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. எனக்கு எல்லாமே தெரியும், விசுவாசம்னு ஒரு பிரசங்கம் எடுத்தோம், நான் விசுவாசத்தை பத்தி 50 பிரசங்கம் கேட்டேன் அப்படின்னு. இன்னைக்கு ஆண்டவர் வேற ஒரு ஆங்கிள் உங்களுக்கு சொல்லி தரலாம். அதனால அந்த ஒரு கண்ணோட்டத்துலதான் நீங்க பாக்கணும். அது மாதிரி பைபிளா, நான் பைபிள் ஆதியாமா நான் 100 டைம் படிச்சுட்டேன், நீ என்னத்த படிக்க அப்படின்ற மாதிரி நினைக்க கூடாது. திருப்பி திருப்பி நீங்க படிக்கும் போது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லயுமே அதை முன்னாடி நீங்க ஒரு கதையா படிச்சிருப்பீங்க, அதுக்கடுத்து ஒரு லேயர் ஓப்பன் ஆகும்.
அந்த லேயர் ஓப்பன் ஆகும்.
ஆண்டவர் இன்னொரு ஒரு ரெவலேஷன், இன்னொரு ரெவலேஷன், இன்னொரு ரெவலேஷன், அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வந்து ஆண்டவர் வந்து உங்களை கொண்டு போவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த ஆவிக்குரிய ஒழுக்கத்துல நம்ம ஒரு 6 காரியங்கள் பார்த்தோம். இது 6மே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரியங்கள். ஆவிக்குரிய ரீதி, ஆவிக்குரிய ஒழுக்கமே நம்மளுடைய லைஃப்ல வந்து ரொம்ப ஒரு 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 இதுதான். ஸோ இந்த ஒழுக்கத்தை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இன்னும் நம்ம நிறைய ஆவிக்குரிய சத்தியங்களை அறிஞ்சுக்கலாம். நிறைய ஆண்டவருக்குள்ள நம்ம இன்னும் வளரலாம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் உங்களுக்கு தலனா பிரயோஜனமா இருக்கும். உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.